அலைக்கும் வரஹமத்துல்லாஹி பரக்காத்துஹு. அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீது உண்டாகட்டுமாக. கண்ணியத்துக்கும் மதிப்புக்கும் மரியாதைக்குரிய தமிழ் மக்கள் சேவை மையத்தின் உறுப்பினராக வீற்றிருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களே, தமிழ் மக்களே, உங்கள் மீது ஒரு அக்கறை கொண்டுதான் ஒரு சில சிந்தனைகளை, அதாவது குளிர் சம்பந்தமான விழிப்புணர்வான சிந்தனைகளை உங்கள் மத்தியில ஒரு சில விஷயங்களை சொல்லலாம் என்று வந்திருக்கின்றோம். இயற்கையினுடைய மாறுபாட்டை நம்மளால் கட்டுப்படுத்த முடியாது. வெயிலாக இருந்தாலும் சரி, குளிராக இருந்தாலும் சரி, அது வந்துதான் ஆக வேண்டும். ஆனால் அது தரக்கூடிய கெடுதலை நம்மளால் பாதுகாக்க முடியும் என்பது சாத்தியம். இன்னைக்கு வயிற்று பிழப்புக்காக இன்னைக்கு வெளிநாட்டு வாழ்க்கையாய் நாம் வந்திருக்கிறோம். இதுல நிறைய ஊழியர்கள் ஓட்டுநராகவும் கம்பெனிகளில் வேலை செய்யக்கூடிய லேபர்களாகவும் நிறைய பேர் இருக்காங்க. இப்போ அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா காலையில் மூணு மணி நாலு மணிக்கெல்லாம் எந்திரிச்சு கம்பெனிக்கு போக வேண்டியிருக்கு. தன்னுடைய வயிற்று பிழப்புக்காக எவ்வளோ சிரமங்களை சந்திக்கிறாங்க. நம்ம ஓட்டுநர் கூட தான் நிறைய சிரமங்களை சந்திக்கிறாங்க. ஆனால் அவங்க அசாரணமாக நினைக்கிறாங்க தன்னுடைய உடம்பை வந்து பாதுகாத்துக்கிறது இல்லை. ஏன் தெரியுமா? தன்னை பற்றி என்னைக்குமே வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்க யோசிக்கிறது இல்லை. சாப்பிட்டாலும் சரி சாப்பிடாட்டியும் சரி வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. காரணம் தன்னுடைய குடும்பத்துக்காக, குடும்பத்தினுடைய தேவைக்காக தன்னுடைய தன்னை அர்ப்பணித்துக் கொள்ளக்கூடியவர்கள் தான் இன்னைக்கு வெளிநாட்டில் வா நிறைய பேர் வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆனா குளிரை பத்தி ஒரு சில சிந்தனைகளை நீங்க மனசுல கண்டிப்பா வச்சுக்கணும். இப்ப அடிக்கிற இந்த குளிர் இருக்கு பாத்தீங்களா, வெளிநாட்டுல கடுமையானது, ரொம்பவும் மோசமானது. அதே நேரத்துல அது செய்யக்கூடிய பாதிப்புகள் வந்து ரொம்பவும் நம்மளை வந்து பாதிக்குங்க. முதல் முதலா நம்மளை வந்து அட்டாக் பண்ணக்கூடிய அந்த குளிரானது என்ன செய்யுது அப்படின்னு சொன்னா இதயத்தை தான் அதிகமா பாதிக்குது. ரத்த ஓட்டத்தை வந்து அதிகமா வந்து என்ன செய்யுதுங்க, ஓட முடியாம தடுக்குதுன்னு சொல்லலாம். அதுக்கு நம்ம பாதுகாப்பான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, நம்மளே நாமளே பாதுகாத்துக் கொள்வது. சில இடங்கள்ல கொய்த்தி வீட்டுல வேலை செய்யக்கூடியவர்களுக்கு என்ன செய்யறாங்க, கொய்த்திகள் வந்து ஆஹ் உடைகள் வாங்கி கொடுக்குறாங்க. சில பேருக்கு சரியான ஒரு பாதுகாப்பு இல்லாத ஒரு ஏதோ ஒரு சட்டையோ பனியனோ போட்டுக்கிட்டு வாழக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். காரணம் அவருடைய வருமானம். ஒரு அஞ்சு தினார் போட்டு அவர்களுக்கு ரெண்டு ஒரு இன்னரோ இல்லை ஒரு ஷர்ட்டரோ ஏதாவது ஒரு மஃப்ளோரோ வாங்கி கொள்ளக்கூடிய கூட அளவுக்கு கூட அவர்கள்ட்ட வசதி இல்லாமல் அவர்கள் தவிக்கக்கூடியவர்களாகத்தான் நாம் இங்கே அதிகமாக பார்க்கிறோம். இருந்தாலும் அவர்களுக்கு வேண்டுகோளாய் நாம் சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, குளிர் ரொம்ப மோசமானதுங்க.
ஆகையால உங்களை நீங்களே பாதுகாத்து கொள்ளணும். உங்களுக்காக உங்களுடைய பெற்றோர்மார்கள், மனைவி, பிள்ளைகள், உறவுகள் எல்லாம் தாயகத்துல காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. என் பிள்ளை வருவான், என் கணவன் வருவான், என் அப்பா வருவார் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் காத்து கொண்டு இருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் நீங்க வந்து ஒரு பாத பாதுகாக்கப்பட்ட பெட்டகமாக நீங்க இருக்கணும். உங்களை நீங்களே வந்து என்ன செய்யணுங்க, கொஞ்சம் பாதுகாத்து கொள்ளணும். இந்த குளிர் ரொம்பவும் மோசமானது. ஆகையால் தயவு செய்து தமிழ் மக்கள் சேவை மையத்தின் சார்பாக உங்களுக்கு ஒரு எங்களுடைய சகோதரனாக நினைத்து, சகோதரர்கள் தான் நீங்கள். ஸோ பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு பிள்ளை ஒரு பிள்ளையினுடைய கஷ்டத்தை யார் உணர்வார்கள் என்று சொன்னால் பெற்றோர்மார்கள் உணர்வார்கள். அதை தாண்டி யார் உணர்வா? மனைவி ம உணர்வார்கள். அதை தாண்டி சகோதரர்கள் உணர்வார்கள். நாங்கள் அந்த சகோதரர்களுடைய இடத்துல இருந்து தமிழ் மக்கள் சேவை மையம் உங்களுடைய உடல் உடலிலே ஒரு அக்கறை கொண்டு நாங்கள் என்ன செய்கிறோம், ஒரு விழிப்புணர்வு தருகிறோம். தயவுசெய்து உங்களை நீங்களே அலட்சியமாக பார்க்காதீர்கள். உங்களுக்கு தேவையான உடைகளை ஒரு தடவை வாங்கினால் போதும், அதை கண்டினியூவா நீங்க போட்டுக்கொள்ள முடியும். ஆனால் அந்த காலையில எந்திரிக்கும் போது நீங்க என்னென்ன செய்யுங்க, காதுல வந்து அடைத்து கொள்ளுங்கள், மஃபரை போட்டு கடைசியில் ஃபுல்லாக அடைச்சிக்கிட்டு இதயத்தை பாதிக்காத அளவுக்கு நீங்கள் என்ன செய்யுங்க, இதயத்துக்கு த தகுந்த பாதுகாப்பான அந்த சொற்றுகளை, அதாவது இதை வந்து போட்டுக்குங்க, பனியனை போட்டுங்க, இன்னரை போடுங்க, சரிங்களா? உங்கள்கிட்ட என்னென்ன சட்டை பனியெல்லாம் இருக்குதோ அதை எடுத்து போட்டுக்குங்க, ஒன்றும் தப்பு இல்லை. யாரும் பார்க்கறதுக்காக நம்ம உடை போடலை, நம்மளை நாமளே பாதுகாத்து கொள்றதுக்காகத்தான் நம்ம என்ன செய்யறோங்க, உடையை போடுறோம். தயவுசெய்து புரிஞ்சு கொள்ளுங்க. கையெல்லாம் பாருங்க, அப்படியே விரைச்சி போச்சு, கையெல்லாம் அப்படியே விரைச்சி போச்சு. நான் அஞ்சு மணிக்கு எந்திரிக்கிறேன், நான் ஆறு மணிக்கு டியூட்டி, ஏழு மணிக்கு சால்மியால வேலை செய்யறேன், சரிங்களா? ஏன் இந்த செய்தியை நான் சொல்றேன் அப்படின்னு சொன்னா, இதை விட மோசமா வேலை செய்யக்கூடிய சகோதரர்கள்லாம் மூணு மணிக்கெல்லாம் எந்திரிச்சு கம்பெனிக்கு போ போகக்கூடியவங்க இருக்கிறாங்க. நாலு மணிக்கு எந்திரிச்சு வீட்டு வேலை செஞ்சு வண்டி கழுவக்கூடியவங்க இருக்கிறாங்க. இப்போ அவங்களெல்லாம் நிலையெல்லாம் நம்ம யோசனை பண்ணி பார்க்கும்போது மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு. இந்த மாதிரி சூழ்நிலையெல்லாம் வந்து வாழ்க்கையை வாழறதுக்காக தன்னை அர்ப்பணித்து கொண்டிருக்கக்கூடிய சகோதரர்கள் தன்னை பாதுகாத்து கொள்ள மாட்டிருக்கிறாங்களே அப்படின்னு நினைச்சு மனசு வேதனையா இருக்கு. தயவுசெய்து உங்களை நீங்களே, நீங்க நல்லா இருந்தால் மட்டும்தான் உங்கள் குடும்பத்தை காப்பாற்ற முடியும். சொல்லுவார்கள்ல, சுவர் இருந்தால் அதாவது சித்திரம் வரைய முடியும் என்று சொல்வார்கள். அந்த மாதிரி உங்கள் குடும்பத்துக்கு நீங்க ரொம்ப முக்கியம். மற்றவர்களுக்கு உங்களுடைய மகிமை தெரியாது, ஆனால் நீங்கள் உங்களுடைய குடும்பத்துக்கு மிகவும் மிகவும் முக்கியமானவர்கள், தேவையானவர்கள், சரிங்களா? பாக்கியஸ்தாலியான உங்களை இழக்கிறதுக்கு எங்களுக்கு தகுதி இல்லை, அதாவது வந்து மனசு இல்லை. ஏன்னா சில விஷயங்கள் அறியாமலே தன்னை தானே வந்து என்ன செய்யறாங்க அப்படின்னு சொன்னா பாதுகாத்து கொள்ளாம பாத்துக்கலாம் பாத்துக்கலாம் அப்படின்னு அலட்சியமாக இருந்து தன்னை உயிரை விடக்கூடிய துணிவு சம்பவங்களை நாம இங்க பாக்குறோம். இன்னைக்கு ஹார்ட் அட்டாக் நிறைய வருதுங்க. அதே நேரத்துல இன்னொரு ஒரு விஷயத்த நான் சொல்ல விரும்புறேங்க.
இப்போ இந்த சில வீடுகள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஹீட்டர்ஸ் வச்சுருப்பாங்க. சில பேர் ஆயில் ஹீட்டர்ஸ் வாங்கியிருப்பாங்க, சில பேர் அந்த பல்பு ஹீட்டர்ஸ் வாங்கி வச்சுருப்பாங்க. ஸோ இந்த இரண்டுக்கும் ஒரு வித்தியாசங்கள் நிறையா இருக்குங்க. இன்னைக்கு நம்ம இங்கே குவைத்தை பொறுத்த அளவில் இரநூத்தி நாற்பது வோல்டேஜ் இன்னைக்கு இங்கே குவைத்தில். அந்த வோல்டேஜ் இந்த பவரானது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹீட்டர் ஹீட் ஆகிறதுக்கு குறைஞ்சபட்சம் ஆயிரம் வோல்டஸ் அதிகமாக பவர்ஃபுல்லான ஒரு கரண்ட் பாசிங் ஆகிக்கிட்டே இருக்கும். சரிங்களா? அந்த ஹீட்ரு கூட நம்ம உடம்பை பாதிக்குதுங்க. அந்த ஹீட்ரு கூட நம்மளை பாதிக்குது. ஆனால் நமக்கு வந்து ஒரு உஷ்ணம் உஷ்ணம் தரக்கூடிய ஒரு அழகா ஒரு இருக்கிற மாதிரி நமக்கு ஒரு உணர்வுகள் இருக்கும். ஆனால் அது வந்து நல்லதில்லை. என்ன செய்யுங்க, இந்த மாதிரி இருக்கக்கூடிய சூழ்நிலை ஒரு ஒரு மணி நேரம் உங்க ரூம்ல அந்த ஹீட்டரை போட்டு ஆஃப் பண்ணிருங்க. ஏன்னா அந்த ஹீட்ரு கூட நமக்கு அந்த சுவாசங்கள் தரும்போது நம்முடைய உடல் ரத்தத்தை வந்து சுருக்குவதாக வர நம்முடைய விஞ்ஞானம் சொல்லி கொடுக்குது. ஸோ அந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் உங்களை நீங்களே பாதுகாத்து கொடுத்துங்க சகோதரர்களே. இந்த விஷயத்தை நான் ஏன் காலையில உங்களுக்கு சொல்றேன் அப்படின்னா, சமீபத்தில் ஒரு இருபது நாட்கள் முன்பா முன்பாக ஒரு சகோதரர் அந்த ஹீட்ரு வெடித்து இறந்து விட்டார். நடராஜன் அப்படின்னு சொல்லிட்டு உமஹைமால இறந்து விட்டார். இதை நமக்கு வந்து ஒரு சோகமான செய்தி. நம்ம சகோதரர் ஒருத்தவனை இழக்கிறது என்பது ரொம்ப சோகமான விஷயம். அதே நேரத்தில் அந்த குடும்பத்தார்கள் அவர்களை இழக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அது எவ்வளவு ஒரு பலகீனமான விஷயம். ஒரு சகாப்தம், ஒரு குடும்பத்தினுடைய நல்லது கெட்டது அத்தனையுமே போயிடுது. எதுக்கு நான் இந்த விஷயத்தை நான் உங்கள்கிட்ட நான் மன்றாடி சொல்றேன் அப்படின்னு சொன்னா, ஒரு சகோதரனா ஒரு அக்கறை கொண்டு நான் சொல்ற காரணம், உங்களை நீங்களே பாதுகாத்துக் கொள்ளுங்க. நேர நேரத்துக்கு சாப்பிடுங்க, நேர நேரத்துக்கு என்ன செய்யுங்க, உங்களுடைய உடைகளை போட்டுக்கொள்ளுங்க. சரிங்களா? உங்களுக்கு குளிர்லாம் சுத்தமா போகணுமா, என்ன செய்யுங்க, காலங்காத்தால ஒரு சுடுதண்ணில சுட சுட எடுத்து குளிச்சிருங்க. குளிச்சிட்டீங்கன்னு வச்சுங்களேன், உங்களுக்கு பாதி குளிர் போயிடும். சரிங்களா? ஆனா குளிக்கிறதுக்கு மனசு வராது. ஏன்னா அந்த குளிர்ல போயிட்டு தண்ணியை திறந்து அடிச்சு குளிக்கிறதுக்கு மனசு வராது. அந்த சந்தர்ப்பங்கள் சில பேருக்கு கிடைக்குது, சில பேருக்கு கிடைக்கிறது இல்லை. அதனால தயவுசெய்து உங்களை நீங்களே பாதுகாத்து கொள்ளணும் அப்படின்னு சொன்னா நீங்க தான் முயற்சி செய்யணும், யாரும் வரமாட்டாங்க. சரிங்களா? தயவுசெய்த சகோதரர்கள் நீங்கள் நன்றாக புரிந்து கொண்டு உங்களுடைய நீங்களே பாதுகாத்துக் கொள்ள வேண்டுமாய் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இந்த சகோதரத்துவம், பாசம், நேசம் எல்லாம் ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அந்த மனிதநேய பணிகளை செய்யக்கூடியவர்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். ஏன்? இவர்கள் என் சகோதரர்கள், அவர்களை நான் தான் பாதுகாக்க வேண்டும். நான் மட்டும் எல்லா விஷயத்தையும் தெரிந்து கொண்டு என்னை நானே பாதுகாத்து கொண்டு வாழ்வது சிறந்த வாழ்க்கை அல்ல. எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை என்னுடைய நண்பர்களும் என்னுடைய உறவுகளுக்கும் என்னுடைய தமிழ் உறவுகளுக்கும் சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்பதுதான் கட்டாயம். ஸோ அந்த ரீதியிலே தான் ஒரு சில சிந்தனைகளை, குளிர் சம்பந்தமான விஷயங்களை உங்கள் மத்தியிலே நான் ஒரு அக்கறையோடு நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். என்னுடைய அந்த கவலைகளையும் உணர்வுகளையும் உணர்ச்சிகளையும் நீங்கள் கொஞ்சம் புரிந்து கொண்டு உங்களுடைய வாழ்க்கையை செம்மையாக ஆக்கிக் கொள்ள வேண்டும், உங்களை நீங்களே பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்ற ஒரு நற்செய்தியை சொல்லி இன்ஷா அல்லாஹ் வருகின்ற காலங்களிலே உங்களை நீங்களே பாதுகாத்துக் கொண்டு ஒரு நல்வாழ்வை வாழ்வாய் வாழ வேண்டும். உங்கள் குடும்பத்தார்களுக்கு நீங்கள் எவ்வளவு முக்கியம் என்பதை நீங்கள் இருக்கும்போது தெரியாது, இல்லாத போதுதான் தெரியும் என்பதை இந்த நேரத்தில் சொல்லி இன்ஷா அல்லாஹ் என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துக்கு. நான் உங்கள் அன்பு தோழன் குவைத் தமிழ் மக்கள் சேவை மையத்தின் என்றென்றும் உங்கள் நண்பனாகவும் உறவாகவும் இருக்கிறது. என்னுடைய telephone number nine double zero one five four five two. எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் நீங்கள் எங்களோடு தொடர்பு கொண்டு உங்களுடைய நல்லது கெட்டது அத்தனை விஷயம் எங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம். நாங்கள் உங்கள் உறவாக என்றென்றும் இருக்கிறோம், கைகோப்போம், உங்களுக்கு பதில் தரக்கூடியவர்களாக இருக்கின்றோம் என்று சொல்லி முடிக்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.